நீங்கள் எல்லாம் விளக்கு ஏத்திக்கோங்க. சர்வமங்கல மாங்கல்யம் தெரிஞ்சவெல்லாம் சொல்லலாம். ஹரி ஓம். சர்வமங்கல மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே சரண்யே த்ரியம்பிகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. மகாதேவி ச வித்மஹே விஷ்ணுபத்னி ச தீமஹி தன்னோ லக்ஷ்மி பிரசோதயாத். ஹிரண்யவர்ணாம் ஹரிணீம் சுனரஸ்ரஜாம் சந்திராம் ஹிரண்மயீம் லக்ஷ்மீம் ஜாதவேதோ மாம் ஆவஹ தாம் ஆவக ஜாதவேதோ லக்ஷ்மீமனவகாமினீ யஸ்யாம் ஹிரண்யம் स्वामी भोदक्वजे श्रियं मनसञ्च भवाघोधं भासत्सत्तिमधीमहि पशूनां रूमन्यसमयसर्यधां यतः कर्तवेन प्रजाबूधा मयतं भवगर्तमः श्रियं भासय मे कुले मातरं वर्तमालने आवत्सयं सिद्धानि सिक्लेतवत मे गृहे निजदेवीं मातरं श्रियं भासय मे कुले आर्द्रां पुष्करणीं पुट्टीं सन्नां हेममालिनीं सूर्यां हिरण्मयीं लक्ष्मीं जातवेदो मां महावह तां महावह जातवेदो लक्ष्मीमनवधावनीं यस्यां हिरण्यं प्रबोधं कापोद्धास्योत्सवानहिण्ड लोकानां विषजे भवरोगिणां नितये सर्वविद्यानां श्री दक्षिणामूर्तये नमो नमः। अगजानन पद्मार्कं गजानन मदर्शम् अनेकदन्तं भक्तानां ஏகதந்தம் உபாஸ்மஹே குரு சரணாரவிந்தாभ्यां நமः. அம்பாள்கிட்ட பர்மிஷன் வாங்கிட்டாச்சு பூஜைக்கு. எல்லா பக்த கொடிகளும் இப்பொழுது விநாயகர் பூஜையுடன் தொடங்குவோம். பூசாரி அன்பார்ந்த பக்த கொடிகளே, எல்லாருக்கும் புஷ்பம் வந்திருக்கு, உதிரி புஷ்பம், அதை கொஞ்சம் கையில எடுத்துக்கோங்க. ஹரி ஓம். சர்வமங்கல மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே சரண்யே த்ரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. கம் கணபத்யாசனாய நமः. ஓம் கணானா அந்துவா கணபதிகும் பாவஹே கவிம் கவீனாபமஸ்ரவத்தமம் ஜேஷ்டபத்யாசனாய நமः. விநாயகர்ட்ட ஒரு ஒரு உதிரி பூவா வச்சுட்டே வாங்க. ஓம் சுமுகாய நமः. ஓம் ஏகதந்தாய நமः. ஓம் கபிலாய நமः. ஓம் கஜகன்னிகாய நமः. ஓம் லம்போதராய நமः. ஓம் விகடாய நமः. ஓம் விக்னராஜாய நமः. ஓம் விநாயகவே நமः. ஓம் கணாதித்யாய நமः. ஓம் பாலச்சந்திராய நமः. ஓம் கஜானனாய நமः. ஓம் வக்ரதுண்டாய நமः. ஓம் சூர்பகர்ணாய நமः. ஓம் ஹேரம்பாய நமः. ஓம் ஸ்கந்தபூர்வஜாய நமः. மகாகணபதே நமः. தருண கணபதே நமः. பக்த கணபதே நமः. ராஜ கணபதே நமः. சங்கடகர கணபதே நமः. ஹேரம்ப கணபதே நமः. நிரர்த்தி கணபதே நமः. குபேர கணபதே நமः. லக்ஷ்மீ கணபதே நமः. தன கணபதே நமः. தானிய கணபதே நமः.
எல்லாரும் ஊதுபத்தி ஏற்றி விநாயகர் பெருமானுக்கு காமிங்க. மணி இருக்கிறவா எடுத்து அடிச்சுக்கோங்க, அடிச்சுட்டே காமிக்கலாம். பக்த கோடிகள்லாம் யாராவது ஒரு சில பேர் வச்சிருக்கீங்கன்னு நினைக்கிறேன். சூப்பர். மகா கணபதி மூர்த்தே நமஹ. தசாங்கம் சுங்குரு தூபம் சுகந்திஞ்ச மனோகரம் ஆக்னேயம் சர்வ தேவானாம் தூபோஜம் பிரதிகிருதாம் தூபம் ஆக்ராபஜாமி. ஊதுபத்தி கீழே வச்சிருக்கோம், இல்ல வாழைப்பழத்துல வச்சிருக்கோம். எல்லாருக்குமே வாழைப்பழம் வந்திருக்கோம், வாழைப்பழத்துல வச்சிருக்கோம். கம் கணபத்யாசநாத நமஹ. எல்லாரும் ஒரு உதிரி புஷ்பத்தை எடுத்துக்கோங்க. அப்படியே எல்லாருக்கும் வெத்தலைப்பாக்கு பழம் வந்திருக்கும். அந்த விநாயகர் பெருமானுக்கு மணி அடிச்சுட்டு வெத்தலைப்பாக்கு மகாநேவத்தியம் நேவேதஜாமி. அந்த வாழைப்பழத்தையும் வெத்தலைப்பாக்கு தொட்ட புஷ்பத்தை விநாயகருடைய பாதத்துல வச்சிருக்கோம். கம் கணபதி மூர்த்தயே நமஹ. சொர்ணபட்டம் அக்ஷதா சமாயுக்தம் நாகவல்லிதலகிருதம் கற்பூர கற்பூர தாம்பூலம் சமர்ப்பயாமி. கம் கணபதி மூர்த்தே நமஹ. எல்லாருக்கும் கற்பூரம் வந்திருக்கும். ஒரு ரெண்டு கற்பூரம் வச்சிருப்பாங்க. ராதபதயே நமோ கணபதயே நம பிரமதபதயே நம பிரேஷஸ்துலம் போதராஜ ஏகதந்தாய விக்ன விநாசனே சர்வசுதாய ஸ்ரீ வரதமூர்த்தயே நமோ நமஹ. கம் கணபத்யாசயாமி. எல்லாரும் கற்பூரத்துல ஒரு புஷ்பத்தை தொட்டு விநாயகர் பெருமானுக்கு வச்சுட்டு கற்பூரத்தை தொட்டு கும்பிட்டுக்கோங்க. கம் கணபதி மூர்த்தயே நமோ நமஹ. ஓம். விக்னம் இல்லாம நடத்தி கொடுக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிக்கணும். ஆகையினால இப்பொழுது விநாயகர் பிரார்த்தனையானது நடைபெறுகிறது. ரெண்டு கைக்குள்ளையும் வச்சுட்டு அப்படியே விநாயகர் பெருமானை கும்பிட்டுக்கோங்க. கம் கணபதி மூர்த்தே நமஹ. சரி, எல்லாருக்கோசரமும் நீங்க பிரார்த்தனை சட்டை கீழே வச்சுக்கோங்க. கம் கணபதி மூர்த்தே நமஹ இதி பிரார்த்திய ஜன்மாந்த கிருதானி ச தானி தானி வின யச்சந்தி பிரதட்சண பதே பதே சுமுகஸ்ய ஏகதந்தஸ்ய கபிலோ கஜகன்னிகக லம்போதரஸ்ய விகடோ விக்னராஜோ விநாயகக தூமகேதுவே கணாதட்சோ பாலச்சந்திரோ கஜானனः வக்ரதுண்ட சூர்பகன்னோ கேரம் வஸ்கந்தபூத்வஜः. கம் கணபதி மூர்த்தே நமஹ. பிரார்த்தன பிரதட்சண நமஸ்காரான சகல காரிய ஜெய அனுகிரகவர பிரசாத சகல சௌபாக்கியதா சத்யரத்தோ விநாயகர் பாதத்தில் வச்சிருக்கோம். கிரியாசக்தி என்று சொல்லப்படுகின்ற இந்த தீப மகாலட்சுமி பிரார்த்தனை செய்து கொண்டு நம்மளுடைய குடும்ப பெயர்கள் எல்லாம் சொல்லி நம்ம இஷ்ட காரியங்கள் சித்தியாகணும்னு சொல்லி இப்போ சங்கல்பமானது சொல்லப்படுகிறது. இப்போ நீங்க என்ன பண்ணீங்கன்னா உதிரி புஷ்பம் இருந்தா கையில் எடுத்து வச்சுக்கோங்க. விளக்கு பூஜையில் உட்காந்துருக்கோம். இங்க மத்தவாளுக்கோசரம் இங்க பூசாரி அவர்கள் பண்ணுவார். அருகிபோம் ஸ்ரீ குரு. குடும்பத்தில் உள்ள பேர் நட்சத்திரங்களை நீங்களே மனசுல சொல்லிக்கோங்க. ஆபயோக சக குடும்பயோக சிவகோத்திரோத்பவஸ்யாஜாः நம்யாயாः தமிழ்ச்செல்வன் நம்யாயாः கல்யாண சுந்தர வேலுசாமி நம்ஜாயாः பாலகிருஷ்ணன் நம்ஜாயாः விஜயகுமார் நம்ஜாயாः பிரஸ்யா இடது கையில வச்சுட்டு கையை தொடச்சுக்கோங்க. இப்ப நான் சொல்லக்கூடிய மந்திரபூர்வமா சொல்லக்கூடிய அம்பாள்கிட்ட காதுல சொல்லிட்டேன். அத்தனை காரியம் உங்களுக்கு எல்லாம் விளக்கு பூஜையில கலந்துடுவா. ஸ்ரீம் ஹ்ரீம் தீப மகாலட்சுமி விகாசனாஜ நமஹ அர்க்யம் சமர்ப்பயாமி. ஓம் ஐம் ஸ்ரீம் ஹ்ரீம் தீப மகாலட்சுமி விகாசனாஜ நமஹ அர்க்யம் சமர்ப்பயாமி. குங்குமத்தை கொஞ்சம் கொஞ்சமா அந்த விளக்கினுடைய பாதத்துல வச்சுட்டே பாருங்க. சுவாமி படமும் வந்திருக்கும். சுவாமி படத்தினுடைய பாதத்துல வச்சாலும் சரி, அம்பாளுடைய பாதத்துல விளக்கு பூஜையில விளக்குல வச்சாலும் சரி, கொஞ்சம் கொஞ்சமா வச்சுட்டே வாங்க.
முந்தானாலே தாத்தா வாடி அந்த புள்ள ஏதாவது நினைப்பா இல்ல? அந்த விடுறதுதான் இருந்தா கூட மவதான் உன்னது, மருமகனும் உன்னத வாழ சேட்டை காட்டி எல்லாத்தையும் ஆள் ரெடி பண்றான் வேற. ஏமா எல்லாத்தையும் ஆள் ரெடி பண்றான் இவனை அடிக்கிறதுக்கு.
நம ஓம் ஸ்ரீமத் சிங்காசனேஸ்வரி நம. ஓம் சிதக்கணிகுண்ட சம்போகதாதி நம. ஓம் தேவகாரிய சமத்தியதாதி நம. ஓம் முத்யபான சகசிராபாதி நம. ஓம் சதுர்பாக சமன்விதாதி நம. ஓம் ராகஸ்வரூபாசாட்யாதி நம. ஓம் குரோதோகார சோத்வராதி நம. ஓம் அனுபூமேஷ கோதண்டாதி நம. ஓம் பஞ்சஜன்மாந்தரதாஜகாதி நம. ஓம் நிஜாருண பிரபாபோர வஞ்ச பிரம்மாண்ட மண்டலாதி நம. ஓம் சம்பகா சோக புன்னாக சௌகந்த சஸ்கசாதி நம. ஓம் குருவிந்தம சுரஸ்ரே.